கேவலம் இஸ்லாமியருடைய ஓட்டுக்காக தமிழகத்துல சென்னை ஏர்போர்ட் பக்கத்துல இந்த திமுக அரசு ஹஜ் இல்லம் இஸ்லாமியர்களுக்கு கட்டி தர போறாங்களாமா? யார் வீட்டு காசுல யாருக்கு ஹஜ் இல்லம் கட்டி தரீங்க? இது என்ன உங்க அப்பா வீட்டு பணமா அப்படின்ற மாதிரி தமிழக மக்கள் திமுக அரசுக்கு எதிராக கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சுட்டு வராங்க. இங்க அரசு பள்ளி கட்டிடங்கள் ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு. தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கு சந்து சிரிச்சிட்டு இருக்கு. இந்த லட்சணத்துல அறுபத்தஞ்சு கோடி ரூபாய் செலவு பண்ணி இஸ்லாமியர்களுக்கு ஹஜ் இல்லம் அவசியமா அப்படின்ற மாதிரியான கேள்விகளை, ஏகப்பட்ட கேள்விகளை திமுக அரசை நோக்கி மக்கள் எழுப்பிட்டு வராங்க. இதெல்லாம் பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். அயோத்தியில பிரபு ஸ்ரீ ராமர் கோவிலை தகர்க்கணும், அயோத்தியால பயங்கரவாத தாக்குதல் நடத்தணும்னு பன்றிஸ்தான் பயங்கரவாத அமைப்பின் பேச்சை கேட்டு இங்க இருக்கக்கூடிய அப்துல் ரகுமான் அப்படின்ற ஒரு சனப்பண்ணி சதி வேலையில ஈடுபட்டிருக்கான். இவனுடைய புத்தி தான் நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியுமே, இந்த ஊர் உலகத்துக்கே நல்லாவே தெரியுமே. இத மாதிரியான ஒரு கேடுகட்ட காரியத்தை செய்யும் போது இந்த சனப்பண்ணி மாட்டிக்கினான். ராமர் கோயிலில் தாக்குதல் நடத்த சதி. உத்தரப்பிரதேசத்துல அயோத்தி ராமர் கோயிலில் தாக்குதல் நடத்த சதி திட்டம் தீட்டிய பயங்கரவாதி ஃபரிதாபாத்தில் கைது. பயங்கரவாத தாக்குதல் நடத்த அப்துல் ரகுமான் திட்டமிட்டு இருந்த நிலையில் அந்த சதியை பாதுகாப்பு படையினர் முறியடித்தனர். கைது செய்யப்பட்டுள்ள பயங்கரவாதி அப்துல் ரஹ்மானிடம் இருந்து இரண்டு கையெறி குண்டுகள் பறிமுதல். இந்த செய்தி இருக்கு இல்லையா, இது ஃபர்ஸ்டே நார்த் சைட்ல எல்லாம் வந்துடுச்சு. அங்களுடைய ஊடகங்கள்ல இந்த பயங்கரவாதி யாரு, இவனுடைய பெயர் என்ன, என்ன வேலை பார்க்கறா அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த தமிழக ஊடகங்கள் இது குறித்தான செய்திகளை போட ஆரம்பிச்சாங்க. அதனால மட்டும்தான் அந்த பயங்கரவாதியுடைய பெயரை இதுல போட்டிருக்காங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல இவனுடைய பெயர் இந்த அப்துல் ரஹ்மான் என்ற பெயரை போட்டிருக்க மாட்டாங்க, கண்டிப்பா போட்டிருக்க மாட்டாங்க. மர்ம நபர் அப்படின்ற மாதிரிதான் போட்டிருப்பாங்க. தமிழக ஊடகவாதிகள் பத்தி தான் நமக்கு நல்லாவே தெரியுமே. இங்க இஸ்லாமியர்கள் இது மாதிரியான விஷயங்கள் செய்யும் போது மாட்டிக்கும் போது அவனுங்க பெயரே போட மாட்டானுங்க. அப்துல் ரஹ்மான்னு போட மாட்டாங்க, வேற ஏதாச்சும் பெயர்கள் இஸ்லாமிய பெயர்கள் வந்தா கண்டிப்பா போடவே மாட்டானுங்க. மர்ம நபர்கள் தான் போடுவானுங்க. ஆனா இந்த செய்தி ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரிஞ்சதுனால வேற வழி இல்லாம அந்த இஸ்லாமியருடைய பெயரை போட்டிருக்காங்க. இந்த அப்துல் ரஹ்மான் என்ன வேலை பாக்குறான்னு தெரியுமா? கறிக்கடை வச்சிருக்கான். பன்றிஸ்தான்ல ஐஎஸ்ஐ பயங்கரவாத பன்றிகள் அமைப்பு இருக்கு இல்லையா, அவனுங்க ராமர் கோவிலை தகர்க்கணும், ராமர் கோவில் மீது பயங்கரவாத தாக்குதல் நடத்தணும்னு திட்டம் போட்டிருக்கானுங்க. இந்த பயங்கரவாதி அப்துல் ரஹ்மானையும் இவனுங்க தூண்டி விட்டுருக்கானுங்க. இப்போ இந்த சன பண்ணி நல்லா வாசமா மாட்டிக்கிச்சு. இந்த பன்றிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு அமைதியா வாழ்றதுக்கே பிடிக்காது போல, அமைதியா இருக்கணும்னு இவனுக்கு விரும்பவே மாட்டானுங்க போல.
இவனுங்களுக்கு திங்கிறதுக்கு சோறு இல்லைனாலும் இது மாதிரி இந்தியாவை அழிக்கிறதுக்கு எங்கிருந்துதான் குண்டுகளை இறக்குறானுங்கன்னு தெரியல. இவங்களுக்கு சோத்துக்கே வழி இல்லைனாலும் இதை மாதிரியான காரியங்களை மட்டும் எப்ப பார்த்தாலும் செஞ்சுட்டே இருக்கானுங்க, அலுப்பே தட்டாம செஞ்சுட்டே இருக்கானுங்க. இதனாலதான் இந்த பன்றிஸ்தான பயங்கரவாதிகள் நாடுன்னு எல்லாருமே சொல்றாங்க.
இவெல்லாம் எப்படி திருந்தி உருப்பிட்டு வாழ்க்கையில முன்னேற போறானோ தெரியல.
இவனுங்க பண்றதே ரெண்டே ரெண்டு வேலை தான். ஒண்ணு இது மாதிரி பயங்கரவாத செயல்களை ஈடுபடுறது, இன்னொன்னு பன்னிகை மாதிரி சவ சவ சவதான்னு குட்டிகளா பெத்து போடுறது.
அட புறம்போக்கு பையா.
ஏன்டா உங்களுக்கு எல்லாம் வேற வேலை வெட்டியே கிடையாதாடா? திங்கிறதுக்கு சோறு இல்லைனாலும் இது மாதிரி பயங்கரவாத செயல்களை ஈடுபடுறீங்க, சோத்துக்கு வழி இல்லைனாலும் பன்னிகை மாதிரி அத்தனை குட்டிகளை போடுறீங்க, எப்படிடா உங்களால மட்டும் இப்படி எல்லாம் முடியுது? ரைட்டு, நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வந்துடலாம். இந்த நியூஸ் கார்டை ஃபர்ஸ்ட் பாருங்க. தமிழ்நாடு ஹஜ் இல்லம் ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ளும் இஸ்லாமியர்களுக்காக சென்னை விமான நிலையம் அருகே நங்கநல்லூரில் ரூபாய் அறுபத்தைந்து கோடி மதிப்பீட்டில் தமிழ்நாடு ஹஜ் இல்லம் கட்டி தரப்படும் அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்போ இந்த நியூஸ் கார்டை பாருங்க. ரமலான் பரிசு, சென்னை நங்கநல்லூரில் அறுபத்தஞ்சு கோடியில் புதிய ஹஜ் இல்லம் கட்டப்படும் என அறிவித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு மாஜக, அது என்ன மாஜக, அந்த கட்சியுடைய தலைவர் தமிமுன் அன்சாரி நன்றி, இதை ரமலான் பரிசாக கருதி வரவேற்கிறோம் அப்படின்னுட்டு நெகிழ்ச்சி வேற அடைஞ்சிருக்காரு. தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்து கோவில் வருமானங்கள் அத்தனையுமே தமிழக அரசுக்கு தான் போகுது. ஹிந்து கோவிலுடைய சொத்துக்கள் இருக்கு இல்லையா, அந்த சொத்துக்களுடைய கட்டுப்பாடு முழுவதும் தமிழக அரசு கையில தான் இருக்குது. தமிழகத்துல வருமானம் வரக்கூடிய கோவில்கள் இருக்கு இல்லையா, அந்த கோவில போய் பாத்தீங்கன்னா இது இந்து அறநிலைத்துறை கோவில் அப்படின்ற மாதிரி போர்டு வேற வச்சிருப்பாங்க. ஏதோ இவங்க தான் ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இவங்களுடைய சொந்த செலவுல இந்த கோவில்களை கட்டின மாதிரி பெருசா போர்டு வச்சிருப்பாங்க, ஹிந்து அறநிலைத்துறை சொத்து அப்படின்ற மாதிரி. ரொம்ப கஷ்டப்பட்டு அவ்வளவு செலவு பண்ணி இத மாதிரியான பல கோயில்களை கட்டின பல்லவர்கள், பாண்டியர்கள், சேரர்கள், சோழர்கள் கூட இது மாதிரி அவங்களுடைய பெயர்களை அந்த கோயில்களை எழுதல. ஆனா இந்த ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் பண்ணக்கூடிய அட்டூழியங்களுக்கு எப்பா முடியலங்க. இதுவரைக்கும் தமிழகத்துல இந்த ஹிந்து அறநிலைத்துறை சார்பாக எத்தனை ஹிந்து கோவில்கள், புது ஹிந்து கோயில்களை கட்டியிருக்காங்க. கோவில்கள் இருந்து வரக்கூடிய வருமானத்தை இவங்க எடுத்துப்பாங்களாமா, ஆனா கோவில்களுக்கு செய்ய வேண்டிய செலவுகளை இவங்க செய்ய மாட்டாங்களாமா. கரண்ட் பில்லுங்க, கரண்ட் பில் பாத்தீங்கன்னா ஹிந்து கோவிலுக்கு ஒரு மாதிரி இருக்கும், ஆனா கிறிஸ்தவர்களுடைய வழிபாட்டு ஸ்தலங்களுக்கும் இஸ்லாமியருடைய வழிபாட்டு ஸ்தலங்களுக்கும் அங்க அவங்களுக்கு ஏகப்பட்ட மானியங்கள், ஏகப்பட்ட சலுகைகள் கொடுப்பாங்க. வருமானத்தையும் எடுத்துப்பாங்க, ஏகப்பட்ட பில்லை போட்டு அதையும் எடுத்துப்பாங்க. ஆனா கோயில்களுக்கு செய்ய வேண்டிய விஷயத்தையும் ஹிந்துகளுக்கு செய்ய வேண்டிய விஷயத்தையும் பக்தர்களுக்கு செய்ய வேண்டிய விஷயத்தையும் ஒழுங்கா சரிப்பட செய்யவே மாட்டாங்க. நாங்க கோவில்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்த போறோம்னு சொல்லி தமிழகத்துல இருக்கக்கூடிய பெரும்பான்மையான பெரிய பெரிய கோவில்களை மூடி வச்சிருக்காங்க. நாங்க பெயிண்ட் அடிக்க போறோம், அது பண்ண போறோம், இது பண்ண போறோம், எலக்ட்ரிக்கல் ஒர்க்லாம் இருக்குன்னு சொல்லி எல்லா கோவில்களையும் மூடி வச்சிருக்காங்க. அங்க பண்டிகைகளே பெருசா நடக்கிறதே இல்ல. எல்லா ராஜகோபுரமும் மூடி இருக்கு, பெருசா அங்க பண்டிகைகள் செலிப்ரேட் பண்றதே இல்ல. கும்பாபிஷேகம் பண்ணணும் தான், ஆனா அந்த கும்பாபிஷேகம் பண்றதுக்குன்னு அளவு முறை இருக்கு, இத்தனை வருஷத்துக்கு ஒரு முறை தான் பண்ணணும்னு சொல்லி இருக்கு. ஆனா இவங்க பாத்தீங்கன்னா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமாவே ஏகப்பட்ட கோவில்களை நாங்க கும்பாபிஷேகம் பண்றோம் சொல்லிட்டு ஏகப்பட்ட கோவில்கள், நீங்க சும்மா போய் பாருங்களேன், அவ்வளவு கோவில்களை மூடி வச்சிருக்காங்க. அதாவது என்ட்ரன்ஸை மூடி வச்சிருக்காங்க, அந்த கோவில் போறதுக்கு வேற வழியா ஓபன் பண்ணிருக்காங்க.
பட் அந்த கோயில் கோபுரத்தை ஃபுல்லா கவர் பண்ணி வச்சிருக்காங்க. பெருசா அந்த கோயில்கள்ல பண்டிகைகள் எதுவும் கொண்டாடுறதே இல்ல. சரி, இந்த தமிழக அரசு சார்பாக எத்தனை சர்ச்சுகள் மசூதிகள் கட்டியிருக்காங்க? இது மாதிரி கட்டுறவங்களுக்கு எவ்வளவு மானியங்கள் கொடுத்திருக்காங்க? அதெல்லாம் யாருடைய பணங்க? எல்லாம் நம்ம வரி பணம் தான். நாம கொடுக்குறோம் இல்லையா, அந்த வரி பணம் தான். எவன் பணத்தை தூக்கி யாருக்குங்க செலவு பண்றீங்க? இந்த மசூதியில இருந்தோ இல்லைன்னா சர்ச்சில் இருந்தோ தமிழக அரசுக்கு வருமானம் வந்தா கூட பரவாயில்ல, அவங்க வருமானத்தை அவங்களே தானே வச்சுக்கிறாங்க, அவங்களுடைய சொத்துக்களை அவங்களுடைய கட்டுப்பாட்டுல தானே வச்சுக்கிறாங்க. தமிழக அரசு அதுல தலையிட முடியுதா? ஏதாச்சும் கேள்வி கேட்க முடியுதா? அப்படிப்பட்டவர்களுக்கு நம்முடைய வரி பணத்தை ஏங்க செலவு பண்ணணும்? இதெல்லாம் நியாயமா இருக்குங்களா? நீங்களே சொல்லுங்க. எங்களுடைய கோவில் பணத்தை எடுத்து நாங்க இதை அதுக்கு செலவு பண்றோம், இதுக்கு செலவு பண்றோம்னு சொல்றீங்க. இது வரைக்கும் அது மாதிரி செலவு பண்ணதுக்கு நீங்க கணக்கு காட்டியிருக்கீங்களா? சிதம்பரம் கோவிலுடைய கணக்கை கேக்குறீங்க, அங்க போய் தலையிடுறீங்க, அங்க ஏகப்பட்ட அட்டகாசங்கள் அட்டுழிகள் பண்றீங்க. எங்க உங்களுடைய கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய இந்து கோவிலுடைய வருமானத்தை கணக்கு காட்டுங்களா பார்க்கலாம். நீங்க என்னெல்லாம் செலவு பண்ணிருக்கீங்க, என்னெல்லாம் பண்ணிருக்கீங்கன்றதுக்கு கணக்கு காட்டுங்களா பார்க்கலாம். சாரி சாரி டாபிக் வேற எங்கேயோ போயிடுச்சு. நாம இந்த ஹஜ் இல்லத்துக்கு வரலாம். இந்த இஸ்லாமியர்களுக்கு இருக்கிறதே ஒரு மூணு நாலு பண்டிகை மட்டும்தான். அந்த பண்டிகைகள் வந்தா பொழுதும் தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த அரசியல் கட்சிகளை கையில பிடிக்கவே முடியாது. யார் யாரோ குல்லாவை போட்டுக்கிட்டு நான் நோன்பு கஞ்சி குடிக்கிறேன், நான் இவங்க கூட உட்காந்துன்னு நோன்பை திறக்கிறேன்னு சொல்லி இதுதான் மத நல்லிணக்கம்னு நமக்கு பாடம் எடுக்கிறாங்க. அதுவும் இந்த முறை பாத்தீங்கன்னா இந்த தமிழக அரசியல் கட்சிகளுக்கு போட்டி அதிகமாயிடுச்சு. இப்போ விஜய் வேற அரசியலுக்கு வந்துட்டாரா, அவர் வேற இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணிட்டு வராரா, அவர் வேற குல்லாவை மாட்டிட்டு கஞ்சிலாம் குடிக்கிறாரா, சோ காம்படிஷன் அதிகமாயிடுச்சு. இதனால இந்த தமிழக அரசியல் கட்சிகளுக்கு என்ன பண்றது என்ன செய்யறதுன்னு தெரியாம இஸ்லாமியர்களுக்கு ஏகப்பட்ட சலுகைகளை அள்ளி வீசுறாங்க. ஓசில பல இஸ்லாமியர்களுக்கு ஏகப்பட்ட மானியங்கள் சலுகைகள் கொடுத்துட்டே இருக்காங்க. இப்ப பாருங்களேன், இந்த திமுக அரசு இஸ்லாமியர்களுக்காக ஹஜ் இல்லத்தை கட்டி தராங்க. அதுவும் எங்க, சென்னை விமான நிலையம் பக்கத்துல நங்கநல்லூர்ல. ஒரு ரூபா கூட ஒரு ரூபா கூட ஜமாத்துல இருந்தோ மசூதுல இருந்தோ தர்கால இருந்தோ தமிழக அரசுக்கு வருமானமா வரதே கிடையாது. ஆனா நாம வரி பணமா கொடுக்கக்கூடிய பணத்தை கோடி கோடியா அந்த இஸ்லாமியர்களுக்கு கொட்டி தீக்குறாங்க. யார் வீட்டு பணத்தை யாருக்குங்க கொடுக்குறீங்க? இதெல்லாம் உங்களுக்கு நியாயமா இருக்குங்களாங்க? இங்க இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் ஒற்றுமையா இல்ல, அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் ஒற்றுமையா இருக்காங்க. நாம எல்லாருமே நல்லா இருக்கணும்னா யாரு ஆட்சிக்கு வரணும்னு அவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து கூடி பேசி அவங்களுக்கு மட்டும்தான் ஓட்டு போடுறாங்க. சொல்லி வச்ச மாதிரி அவங்க எல்லாருமே ஒரு கட்சிக்கு மட்டும்தான் ஓட்டு போடுறாங்க. அதனால மட்டும்தான் இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் அவங்களுக்காக ஏகப்பட்ட சலுகைகளை அள்ளி வீசுறாங்க. அவங்க கேட்கறது எல்லாத்தையுமே செஞ்சியும் தராங்க. இந்துக்களாகிய நாமளும் இத மாதிரி ஒற்றுமையா இருந்திருந்தோம்னா நம்முடைய கோவில்கள் இந்நேரம் எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் தெரியுமா? தமிழகத்துல ஹிந்து பண்டிகைகள் ஒழுங்கா நடந்திருக்கும் தெரியுமா? முக்கியமா இந்த அரசியல் கட்சி தலைவர்கள் ஹிந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லியிருப்பாங்க. ஹிந்து பண்டிகைகள்ல பகுத்தறிவே கிடையாது, அதனாலதான் நாங்க வாழ்த்துக்கள் சொல்றது இல்லைன்னு சொல்லி ஆ ராசா அவர்கள் ஒரு முறை சொல்லியிருந்தாரு.
இந்த பகுத்தறிவு மேட்டரை இந்துக்கள் கிட்ட மட்டும்தான் பாப்பீங்களா? கிறிஸ்தவர்கள் கிட்டயோ இஸ்லாமியர்கள் கிட்டயோ எல்லாம் நீங்க அந்த பகுத்தறிவு எல்லாம் பேச மாட்டீங்களா? நாம ஒற்றுமையா இருந்திருந்தோம்னா கண்டிப்பா ஹிந்து கோயிலுடைய நிலைமை உண்மையாலே ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அதே மாதிரி பக்தர்கள் கோவிலுக்கு போறதுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே இவங்க பண்ணி கொடுத்திருப்பாங்க. அதே மாதிரி மாலை போட்டிருக்கக்கூடிய பக்தர்களுக்கு என்னென்ன விஷயங்கள் என்னென்ன வசதிகள் செஞ்சு தரணுமோ அதை எல்லாத்தையுமே தமிழக அரசு செஞ்சு கொடுத்திருக்கோம். நாம எல்லாருமே ஒற்றுமையா இருந்திருந்தா. நான் இப்போ சொன்ன விஷயங்கள் இது எதுவுமே செய்யலானாலும் அட்லீஸ்ட் ஹிந்து மத நம்பிக்கைகளை குறித்தோ ஹிந்து மத கடவுள்களை குறித்தோ இந்த அரசியல் கட்சி தலைவர்கள் அசிங்கமாவாச்சும் பேசாம இருந்திருப்பாங்க. தலையெழுத்து என்ன பண்றது, நம்ம கிட்டதான் ஒற்றுமையே இல்லையே. நாம எல்லாருமே அடிச்சுக்கிட்டு சாவுறோம், இவங்க எல்லாருமே அழகா அதெல்லாம் அரசியல் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. சரி, அதை விடுங்க. இந்து முன்னணி போட்ட ஒரு போஸ்ட் உங்களுக்காக காட்டுறேன், இதை பாருங்க. இந்து கோயில்களின் வருமானத்தை மட்டும் அல்லும், ஆனால் முஸ்லிம்களுக்கு அறுபத்தஞ்சு கோடியில் ஹஜ் இல்லம். திராவிட மாடலின் சிறுபான்மை தாஜா போக்கு. புதிய ஹஜ் இல்லம் பல சந்தேகங்களை எழுப்புகிறது. ஹஜ் பயணம் மேற்கொள்ளும் முஸ்லிம்கள் பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் அறுபத்தஞ்சு கோடி ரூபாய் செலவில் நங்கநல்லூரில் ஹஜ் இல்லம் அமைக்கப்படும் என தமிழக முதல்வர் அறிவித்துள்ளார். எத்தனையோ ஹிந்து கோயில்கள் பராமரிப்பின்றி கிடக்கின்றது. இந்து கோயில்களின் வருமானத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்படும் திமுக அரசிற்கு இந்து கோயில்கள் பற்றி கவலை இல்லை. சிறுபான்மை ஓட்டுக்காக ஹஜ் இல்லத்தை அறிவித்துள்ளார். இந்துக்களும் பத்ரிநாத், கேதார்நாத் போன்ற புனித யாத்திரை செல்கின்றனர். அவர்களுக்கு தங்க இல்லம் ஏன் இதுவரை ஏற்படுத்தப்படவில்லை? இதெல்லாம் தாண்டி ஹஜ் இல்லம் அமைய உள்ள நங்கநல்லூர் பகுதி இந்துக்கள் பெரும்பான்மையாக வாழும் பகுதி, கோவில்கள் நிறைந்த பகுதி, அமைதியாக மக்கள் வாழும் இடமாக இருந்து வருகிறது. இங்கே முஸ்லிம்கள் அதிக அளவில் கூடும்போது தேவையில்லாத சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், கண்டிப்பா ஏற்படும். விமான நிலையத்திற்கு மிக அருகில் ஹஜ் இல்லம் போதை தங்கம் கடத்தலுக்கு உதவும் நோக்கிலா என்ற சந்தேகம் மக்களிடையே எழுகிறது. ஐயோ, திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து போதை கடத்தல், தங்க கடத்தல் பெருகியுள்ளது என்பது சுட்டி காட்டுகிறோம். சூளையில் ஒரு பிரம்மாண்டமான ஹஜ் இல்லம் அரசின் சார்பில் இருக்கிறது. மேலும் இத்தகைய இடத்தில் ஏற்படுத்துவதன் மூலம் தமிழகத்தின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாகும் என்பதை மத்திய அரசின் உளவுத்துறை கவனத்தில் கொள்ள வேண்டும். தாஜா அரசியலுக்காக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் முஸ்லிம் ஓட்டுகளை குறிவைத்து ஹஜ் இல்லத்தை ஆளும் திமுக அரசு அறிவித்துள்ளது. இதனை இந்து முன்னணி பேரியக்கம் வன்மையாக கண்டிக்கிறது அப்படின்ற மாதிரி இவங்க இத மாதிரி ஒரு ஆர்டிகல் ஒண்ணு எழுதியிருக்காங்க. இந்த இடத்துல நாம இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் பார்க்க வேண்டியது இருக்கு. நங்கநல்லூர்ல இந்த ஹஜ் இல்லம் வரதா இவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா? இன்னும் அவங்க அந்த இடத்தை எதுவும் சொல்லல, குறிப்பிட்டு இந்த இடத்துலதான் வரப்போகுது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லல. எப்படி இருந்தாலும் அது கட்டி வரத்துக்கு ரெண்டு மூணு வருஷம் ஆயிடும். இவங்க இது மாதிரி பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அப்படின்றத நம்ம பொறுமையா பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஏன்னா இன்னும் எலெக்ஷனுக்கு ஒரு வருஷம் தான் இருக்கு. ஒரு வருஷத்துக்குள்ள இவங்க கட்டி முடிச்சிருவாங்களா அப்படின்றது நமக்கு தெரியல. கட்டி தராங்க கட்டி தரல அது மேட்டர் கிடையாது. பட் இஸ்லாமியர்களுக்காக இது மாதிரியான ஒரு ஸ்டெப் திமுக அரசு எடுத்திருக்கு அப்படிங்கிறதுனாலேயே இஸ்லாமியர்கள் கண்டிப்பா திமுகவுக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் திமுக வின் பண்ணதுக்கு அப்புறமா ஏகப்பட்ட இஸ்லாமியர்கள் திமுகவிற்கு எதிராக பேசிட்டு இருந்தாங்க. ஆனா என்ன பண்றது, மறுபடியும் இந்த இஸ்லாமியர்கள் திமுகவுக்கு தானே ஓட்டு போட்டாங்க, திமுகவிற்கு ஆதரவாக தானே செயல்பட்டாங்க. தமிழக முதலமைச்சர் சொன்ன மாதிரி அந்த ஹஜ் இல்லத்தை அவங்க கட்டி கொடுத்தாலும் சரி கட்டி கொடுக்கலனாலும் சரி இஸ்லாமியர்கள் திமுகவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. கண்ணை மூடிக்கிட்டு திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. கடைசியாக இந்த இஸ்லாமியர்களுக்கு நாங்க ஓசில ஏகப்பட்ட விஷயங்கள் செய்யறோம், நாங்க ஏகப்பட்ட மானியங்களை வாரி வழங்குறோம்னு சொல்லி ஒரு தகுடு தத்துவம் வேலையை இவங்க பார்த்து வச்சிருக்காங்க. இந்த நியூஸ் கார்டை பாருங்களேன். தந்தையும் தாயுமானவரான முதலமைச்சருக்கு நன்றி. நோம்பிருந்து இறைவனை தொழும் இந்த வேளையில் இஸ்லாமியர்களின் பசிப்பினி போக்க தாயுள்ளத்தோடு தந்தையுள்ளத்தோடு பெரும் கொடை அளித்துள்ளார்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ரூபாய் பத்தொன்பது கோடி மதிப்பீட்டில் சுமார் எட்டு மெட்ரிக் டன் பச்சரிசி தமிழ்நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து மசூதிகளிலும் நோன்பு கஞ்சி தயாரிக்க அரசின் சார்பில் வழங்கப்பட்டுள்ளது. இந்திய ஹஜ் அசோசியேஷன் தலைவர் பிரசிடென்ட் அபுபக்கர். எட்டு மெட்ரிக் டன் அப்படின்னா எட்டாயிரம் கிலோ, ஓகேவா? இந்த பத்தொன்பது கோடிய இந்த எட்டாயிரத்தோட வகுத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா வரும். அப்போ ஒரு கிலோ அரிசியுடைய விலை இருபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா. எங்கேயாச்சும் இருபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி விற்பாங்களா? விற்பாங்க, இங்க விற்பாங்க. சரத்பவார் பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்க கூட பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கர்ல ஒரு வருஷத்துக்கு ஒரு கோடி ரூபா தான் பயிர் செஞ்சிருக்காங்க. அந்த விவசாயம் பண்றது மூலியமா ஒரு கோடி ரூபா தான் சம்பாதிச்சிருக்காங்க. ஆனா இது என்ன மாதிரியான அரிசின்னு தெரியலையே. ஒரு கிலோ அரிசி இருபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்களே, அந்த அரிசியை எப்படிங்க இவங்க விவசாயம் பண்றாங்க? எந்த விவசாயிங்க இப்பேற்பட்ட அரிசியை விளைவிக்கிறது? கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரம் ரூபாய் மதிப்புள்ள, அது ஒரு கிலோ அரிசி இருபத்தி நாலாயிரம் ரூபாய் மதிப்புள்ள அரிசியை தான் இந்த இஸ்லாமியர்கள் திங்குறாங்க போல. அப்போ இவங்க எல்லாம் எப்பேற்பட்ட லாடு லபுகுதாசா இருப்பாங்க பாருங்களேன். இந்த திமுக அரசு நம்மளை ஏமாத்துறாங்களா, இல்லைன்னா இஸ்லாமியர்களை ஏமாத்துறாங்களா, இல்ல அவங்கள அவங்கள ஏமாத்திக்கிறாங்களான்னு தெரியலங்க. சோ அவ்வளவுதான் கிருஷ்ணனுக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். நான் ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.